ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சென்னையில் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டு ரேட்டிங் சார் மார்க்கெட் சேனல் வந்து இப்போ ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்கீங்க இந்த ப்ராபர்டி எங்க முன்னாடி இது இருக்கு நம்ம சேனல் சப்ஸ்கைப் பண்ணாது பண்ணுங்க வீடியோ லேண்ட் பார்த்து பண்ணுங்க இது வந்து பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க மெயின் ரோடு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்க்க பண்ணிருக்காங்க பல்லாவாரோட ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இந்த சைடு இருக்குங்க இது வந்து கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்கே வந்து சேஃப்டி டேங்க்கு சமப்பு எல்லா ப்ரொஷனும் கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சீட்ஸாக கார் பார்க்கும் ஒரு இனோவா டைப் கார்னு வச்சுக்கலாம் ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பைக் வந்துருக்காங்க அந்த அளவுக்கு ஸ்பீச்சஸாக இருக்குங்க இது ஸ்டெப்ஸு சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கியாக இருந்திருக்கேன் ஸோ இது வந்து செட்பேக் ஏரியா இந்த சைடில் ஒரு டூ ஃபீட்டு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க ஸோ டைல்ஸும் வந்து நான் ரஃப் டைல்ஸ் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு கா காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க மேலே வந்து ஒரு லைட் வந்துருக்கேன் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி இந்த டோர் அமைச்சு போட்டுருக்காங்க அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கண்டிப்பாங்க ஈஸ்ட்டு டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீப் டோரில் பாலிஷ் பண்ணி உள்ளே என்ட்ரணோனே இந்த ஹாலுக்கு ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் ஹாலோட சை விட்டு இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டின் ஃபீட்டு உங்களுக்கு இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் வருங்க ஸோ நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இருந்தாங்க உங்களுக்கு அதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க டபுள் கலர் ஷேடில் இந்த ஹால் வந்து பெயிண்ட் பண்ணி இருக்காங்க அதை பார்க்குறதுக்கு இன்னும் நல்ல ஒரு ஹால் தான் இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு கிச்சன் அடிமொழி நம்ம கொடுத்துருக்காங்க டவுட்க டவுக்கு மாதிரி கேனேட்டில் கொடுத்துருக்காங்க அதில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க இது ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு பதினொன்று என்ற சைஸில் இருக்குதுங்க இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க இந்த பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு மைக்காக ஒட்டி அழகான ஒரு ஸ்டைலிஷாக ஃப்ளாரல் டிசைன் இருக்காங்க இது ஒரு பெட்ரூம் தாங்க இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 12 லைன்ல செல்ஃப் லாப் எல்லா ஃபுஷன் பண்ணிட்டாங்க ஒரு பெரிய விண்டோ பத்திட்டாங்க window ஒரு आकाश பாஇதால அது இருந்து டிவி சீல நோட் பண்ணிட்டாங்க உள்ள எண்ட்ராவுல ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்புறம் ஒரு பீச் ஓஷன் அந்த அந்த சைடுல மூவ் பண்ணிட்டுட்டாங்க அது வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் ஃபிட்டிங்லாம்ல பிராக்கெட் வைக்குதுட்டாங்க இதும் பாத்து நல்லா இருக்கும்ங்க இது ஒரு நல்ல ரிசென்ஸ் ஏரியா இந்த பெட்ரூம் பண்ணிட்டாங்க இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமோட இதுதான் வந்து பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமோடய சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு நல்ல ஒரு பெரிய வீட்டில் வந்துச்சு ஒரு ஒரு இப்போ இதில் ஒரு இந்த வீட்டை பொறுத்து ரெண்ட் அட்டாச் பண்ணிட்டுருக்கேன் ஒயிட் அண்ட் ப்ரௌண்ட் போட்டு மிட்டிங் எல்லாமே ப்ராண்டட் கேரிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பெயிண்ட் சூப்பராக இருக்குங்க எங்கள் ஏரியாலேயே பேர் நம்ம நிறைய பண்ணுறாங்க கஸ்டமைஸ் இல்லாத பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க அது மாதிரி நாலுக்கு இந்த நம்பர் கால் பண்ணிங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குறதுக்குள்ள லைக் பண்ணுங்கள் ஃபோன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீட்டில் எடுத்துகிட்ட பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களும் நம்ம சேனலில் கொஞ்சம் இதே மாதிரி நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவலும் உங்களுக்கு சொல்லிட்டேன் ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சொல்லியிருக்கேங்க இந்த வீட்டை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் சொந்தங்களே சொல்லுங்க லைஃப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குற வீடுக்குலாம் லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாஃப்ளஸ்லாம் யாரும் வீடு லேண்டு பார்த்துட்டு போனாங்க அவங்களும் நம்ம சேனலில் வந்து ரெஃபர் பண்ணுங்க சென்னை உள்ள தி பெஸ்ட் ப்ராபர்ட்டியாக பார்த்து பார்த்து இருக்கேங்க உங்களுக்காக தான் நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கும் செக் பண்ணி பாருங்க அந்த பட்ஜெட் வைஸும் உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன் அதில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வீடு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஸோ உங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனம் மாறுதல் வாய்ப்புகள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்க அடுத்த வாய்ப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் கரெக்டாக